om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னுடைய ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நான் சொல்றதை யாருக்கிட்டையும் கேட்காம தனிமையில் கேட்டால் உனக்கு பல புரியல்கள் புரிய வரும். இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. இங்கு வரும்போதும் யாரும் எதையும் எடுத்துட்டு வரல, போகும்போதும் கோடி கோடியா சம்பாதிச்ச கோடீஸ்வரர் கூட எதையும் எடுத்துக்கிட்டு போக முடியாது. முடிந்தவரை இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் தங்களுடைய அன்பான நினைவுகளை, சந்தோஷமான நினைவுகளையாவது மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் அல்லவா? அதனால தான் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் முடிந்தவரை எல்லார்கிட்டையும் அன்பா, அழகா, பொறுமையா பேச சொல்றேன். மற்றவர்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நீ தேவைப்படுகிறாய் அவர்களுக்கு. ஆனால் உனக்குன்னு ஒரு தேவை இருக்கும், உனக்குன்னு ஒரு ஆசை இருக்குன்றதையே யாருமே யோசிக்காமல் உன்னையே தனிமையாக விட்டு விடுகிறார்கள் தானே. ஏன்னா இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா மனிதரும் சுயநலம் அதிகம் கொண்டவர்களாக இருக்காங்க. தான் நல்லா இருக்கணும், தனக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிடணும், தான் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர தன்னுடைய தேவையை தீர்த்து வைக்கக்கூடிய அவங்களுக்கு என்ன ஆசை இருக்கும், அவங்களுடைய தேவை என்னவா இருக்குன்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. அப்படிதானே பல பிள்ளைகளும், அப்படிதானே பல கணவர்களும் மனைவிகளும் துணைகளும் எப்படியோ எத்தனையோ பேர் இந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய துணைக்கு இது பிடிக்குமே, அவங்களுக்காக இதை செய்யலாம் நினைக்கிறவங்களும் இப்போ குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவோ செஞ்ச பெற்றோர்களுக்கு இது பிடிக்குமேன்னு பிள்ளைகளும் பெற்றவர்களை நினைக்க மறந்தவர்களாக ஆகிட்டாங்க. வாழ்க்கை போரில் எத்தனையோ சொல் அம்புகள் உன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்தும் கேடயமாய் உன்னுடைய நம்பிக்கை இருக்கட்டும். ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் உன்னை பற்றி சொன்னாலும் நீ எப்போது மன உறுதியோடு இருந்து கொள் என் செல்வமே. யாராலும் உன்னை சாய்க்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. நீ எப்போதுமே நீயாக இருந்து கொள். முயற்சிகள் என்பது மனித வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் எங்கே முயற்சி செய்யணுன்றத தெரிஞ்சு சரியான பாதையில் செய்தால்தானே அது பலன் தரும். நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறேன்னு தவறான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் எப்படி அதற்கு முடிவாக முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும்? எப்போவுமே வேலை செய்கிறதெல்லாம் சரிதான், முயற்சியும் உழைப்பும் செய்வதெல்லாம் சரிதான். ஆனால் அதை சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான விகிதத்தில் செய்யணும். எதையுமே சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தானே உனக்கு வெற்றி கிடைக்கும். செஞ்சுட்டு அப்புறமா சிந்தனை செய்தால் அது வெறும் தோல்வியாகவும் அனுபவமாகவும் மட்டும்தான் இருக்கும். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னு நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு வர்ற. அதற்கேற்றாற் போல நீயும் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள் என் செல்வமே.
உன்னுடைய நேற்றைய தோல்விக்கான காரணங்களை இன்னுமே நீ கண்டறிந்து கொள்ளாவிட்டால் நாளைய வெற்றியை நோக்கி உன்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதல்லவா? எப்போது என்ன நடந்தாலும் அதையே பற்றி யோசிக்கிட்டு இருக்காம அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்க பாரு. ஆனால் அதே நேரத்தில் நேற்று நடந்த தோல்விக்கான காரணங்களையும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சு மறுபடியும் அந்த ஒரு தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் உனது பொறுப்புதான் என் செல்வமே. எப்போ எந்த விஷயத்தை யார் புதுசாக சொன்னாலும் அதை கற்றுக்கொள்ள வெட்கப்படாத. கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதனால உன்னுடைய தன்மானமும் குறைஞ்சு போகாது என் செல்லமே. யார் ஒருத்தன் புது விஷயத்தை கற்றுக்கிட்டு மாற்றங்களை உண்டாக்கி கொள்வதற்கு ரொம்ப யோசிக்கிறானோ, புதுசாக கேட்கறதுக்கு வெக்கப்பட்டு தலை குனிறானோ, அவன் வாழ்வில் முன்னேறி கரையேறுவதென்பதும் கஷ்டம்தான். எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிற உனக்கு நான் சொல்கிறேன், நீ உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கான நல்ல முயற்சிகளை தொடர்ந்து செய்து வா. எப்போ எந்த முயற்சி செய்தாலும் முடிவு என்னமாகுமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. முயற்சியை பற்றி நீ சிந்தனை செய்தால் முடிவு நிச்சயம் நீ நினைச்சது போலவே நடக்கும். இந்த உலகமும் உன்வசமாக மாறுமேன் செல்வமே. காலம்ங்கிறது நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும். துணிந்தால் மட்டும்தானே காலம் உன் பின்னால ஓடி வரும். உன்கிட்ட இல்லாத ஒன்றை நினச்சி வருத்தப்படாமலும், மற்றவரிடம் இருக்கும் ஒன்றை நினச்சி அதுக்காக பொறாமைப்படாமலும், தன்னிடம் இருப்பதை வைத்தே லட்சியத்தை அடைவது என எப்படின்னு சிந்திக்கிற மனிதன் ஒவ்வொருவரும் நிச்சயமாக வெற்றியாளர்கள்தான். அவங்க கிட்ட அது இருக்கே, இவங்க கிட்ட இது இருக்கேன்னு மற்றவங்க கிட்ட இருக்கிறத பற்றி நீ யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. உன்கிட்ட என்ன இருக்கு, அதை வச்சு நீ எப்படி முன்னுக்கு வரலாம், இன்னும் அதுக்கான என்ன முயற்சிகளை செஞ்சு உன் வாழ்க்கையில மாற்றங்களை உண்டாக்கலாம் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் சிந்தனையில் சிறிது மாற்றம் வந்தால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை அடையலாம். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை மறவாதே என் செல்வமே. எப்பவுமே மற்றவங்க அப்படி ஜெயிச்சாங்க இப்படி ஜெயிச்சாங்கன்னு வெற்றி கதைகளை மட்டுமே நீ தொடர்ந்து படிச்சினா அதிலிருந்து அவங்க ஜெயிச்ச தகவல்கள் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு மனிதன் இத்தனை முறை தோல்வி அடைஞ்சான் அப்படின்னு தோல்வி அடைந்த மனிதர்களின் கதைகளையும் நீ படிக்க ஆரம்பிச்சினா அவங்க அதுக்கப்புறம் என்ன செஞ்சு வெற்றி பெற்றாங்கன்னு அந்த வெற்றி பெறுவதற்கான வழியும் உனக்கு புலப்படும் என் செல்வமே. எப்போதும் வெற்றி கதை மட்டும் படிக்க வேணாம், தோல்வி கதைகளையும் படித்து காரணங்களையும் வெற்றிக்கான பின்புலன்களையும் புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கோ. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு புத்தகங்கள் மட்டுமே போதாது என் செல்வமே.
நல்லது கெட்டதை சொல்லித்தரக்கூடிய மனிதர்கள் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கணும். அப்படி இல்லாட்டியும் கவலைப்படாத. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஏதாவது ஒரு வகையில் கெட்டது செஞ்சு உன்னை ஏமாற்றியும் உனக்கு துரோகம் செஞ்சு பொய்யாவும் பேசி நடித்து உனக்கு புத்தியை கொடுத்து விடுவார்கள். ஏனெனில் இங்கு நல்லது செய்யும் மனிதர்களை காட்டிலும் கெட்டது செய்து புத்தி செய்து புகட்டும் மனிதர்கள் தானே அதிகமாக இருக்காங்க. கூட இருக்கவங்க யாரையுமே நம்ப முடியலைங்கிற வார்த்தைகள் இப்போது இந்த உலகத்தில் மிகவும் இயல்பான ஒன்றாயிடுச்சு. யாரும் யாரை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது. தான் நல்லா இருந்தால் போதும், தான் நல்லா சாப்பிட்டா போதும், தான் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்தா போதும், தனக்கு வேண்டியதெல்லாம் சரியாக கிடச்சிடணுன்ற சுயநல எண்ணமும் நோக்கமும் இப்போது இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அதிகமாயிடுச்சு. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து வரும் நீ மட்டும் ஏன் மற்றவங்களை பற்றி யோசிக்கிற? அவங்க நல்லா இருக்காங்களா, இவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன செய்யணும், இவங்களுக்கு என்ன செய்யணும்னு நீ மற்றவர்களை பற்றி யோசித்ததெல்லாம் போதும் என் செல்வமே. அப்புறமா செலவழிச்சுக்கலான்னு கஷ்டப்பட்டு பணத்தை சேமித்து சேமித்து வச்சு கடைசியில் நீ உன் வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். போதும், மற்றவங்களுக்காக நீ கஷ்டப்பட்டதும் போதும், சேமிச்சு வச்சு பாடா பட்டதும் போதும். நீ இப்போ வாழ வேணாம, நீ இப்போ உன் வாழ்க்கையை அனுபவிக்காம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுட்டு நாளைக்கு அனுபவிச்சுக்கலான்னு எவ்வளவு பணத்தை சேர்த்து வைக்க போற? அப்புறம் உனக்கு வயசானதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு கூட உன்னால் சேமித்து வைக்க முடியாது. வாழ்க்கையில் உனக்கு அவ்வளவு விஷயங்கள் நடக்கும் என் செல்வமே. அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்களையும் அன்னன்னைக்கு கிடைக்கிற விஷயங்களையும் அப்போதே ஏற்றுக்கொண்டு அனுபவத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ பழகு. ஒரு பகைவனால் ஏற்படக்கூடிய தீமையை காட்டிலும் கூடவே இருக்கக்கூடிய சில மனிதர்கள் செய்யும் கொடுமையும் ஏமாற்றமும் தீமைகளும் மனித வாழ்க்கையில் அதிகமாக தானே இருக்குது. ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அது நிச்சயமாக உன் சம்பந்தம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் முதலில் பிழைகளை உனக்குள்ள இருந்து தேடு. நீ அவங்களுக்கு எந்த வழியில விட்டு கொடுத்த, எந்த வழியில அவங்களுக்காக பாவம் பார்த்த, ஏன் அவங்கள சரி சரின்னு அனுசரித்து போய் இப்படி கஷ்டப்படணும்னு நல்லா யோசி. ஒருபோதுமே உன் வாழ்வில் நடந்த தவறு முழுமைக்கும் மற்றவர்கள் மட்டுமே காரணமாக இருக்க மாட்டார்கள். உன்னுடைய விட்டு கொடுத்தலும் உன்னுடைய அனுசரணையும் உன்னுடைய சரியான கவனிப்பும் கூட அதற்கு காரணமாக இருக்கலாம் என் செல்வமே. ஒரு முறை தவறு நடந்துட்டா மறுபடியும் இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதன்படி உன் வாழ்க்கையை வாழப்பாரு. உனக்கான வழிகாட்டலாக இருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமாக உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷப்படுத்துவேன்.